வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கருப்பா யூரக ஐயப்பாடி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியில பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை

சத்தமிட்டு ஆடுகின்ற அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டி தாழ விட்டு ரசிப்பதை ஜல்லிக்கட்டு இல்லை ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டி என நோக்கத்தோடு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்

காட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை விட்ட வந்த தெய்வமா அன்னிய பூமியில புழுதி மறக்கும் காலகி நாட்டமா இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த

மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரணி தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கருப்பாயூரன் ஐயம்பாண்டி பாண்டிசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா ஏழடி பள்ளத்தில் உறங்கி கொண்டிருக்கும் உரலும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது வாறு சந்தனப்பட்டு கூர் வீட்டிய கொப்பில் சிலுக்குது வாறு கூறப்பட்டு சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள் உங்களது கர ஓசை வட்டம் போட்டு வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் மலகரே வீசும் காற்றில் மேடி அசையா தென்றலும் முயலும் உன் வீரியத்தில் தெரிய ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வண்ண கயிறு ஒன்னை பின்தொடர விதைத்த நடுக்கல் உன் நாட்டத்தை கண்டு மிரல ஏனியை சூடேற்றி ஊழையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாலத்தால் புழுதி கிளப்பி என் திமிழுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா காலை எரிகளா என ஒரு திறந்து பார்ப்போம் இன்றைய வீரம் நாளே வரலாறு அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா

தூரி மண்ணிலை காலையும் சிலி சிலிர்க்கின்றது ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு சாக விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு விளையாட விட்டு ரசிப்பது தான் வட மஞ்சு விரட்டின் ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமு தேவர் மகன் முனியசாமி தேவர் கிராம தலைவர் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை

தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்களாக விளங்கக்கூடிய பசுமன் தெய்வ திருமகனார் தேவர்கள் ஆசியிலுடன் தற்சமயத்திலே சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற ராமு தேவர் மகன் முனியசாமி தேவர் கிராம தலைவர் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருந்து காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையின் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து வீரர்கள் சென்ற இடம் எல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற மாவட்டத்திற்கு சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கட்டுமையான போட்டியில்

நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்ட கருப்பாயூரன் ஐயப்பாண்டி பாண்டிசாமி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது தங்களுக்கான